ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் நண்பன். உன் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீ இதோ இன்னும் நிற்பதற்கு ஒரே காரணம்தான். ஒரு நிமிடம் கண்களை மூடி மூச்சை இழுத்து பிடி. உன் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கும் அந்த தீயை உற்றுப்பார். உன் கதை இன்னும் முடியவில்லை, இப்போதுதான் ஆரம்பம். உன் கடந்த காலம், உன் கடந்த கால துன்பம், கடந்த கால வாழ்க்கை, கடந்த கால தோல்வி அனைத்தும் உன்னை நிறுத்த வந்ததில்லை, உன்னை தயார் பண்ணவே வந்தது. இதை கேள். ஒரு விதை இருளில்தான் வளரும். ஆனால் ஒரு நாள் அது அந்த வெளிச்சத்தையே வெல்லும். நீயும் அப்படித்தான். இன்று நீ இருளில் இருந்தாலும் நாளை நீயே ஒரு ஒளியாக மாறுவாய். நீ விழுந்திருக்கலாம், நீ மட்டும் தலை குனிந்து அழுதிருக்கலாம். ஆனா நான் சொல்ற உண்மை என்ன தெரியுமா? நீ விழுந்த இடத்தில்தான் உன் உயரத்தை நீ கண்டுபிடிப்பாய். தோல்வி ஒரு முடிவு அல்ல, அது ஒரு சின்ன சத்தம். இன்னும் முடியல, எழுந்து நின்று ஓடு. நீ விழுந்தாய் சரி, ஆனால் அங்கேயே நின்று விடாதே. அது உன் சக்தி அல்ல. உன்னுடைய உண்மையான எதிரி வெளி உலகத்தில் இல்லை, அது உனக்குள் தான் இருக்கிறது. அதுதான் சந்தேகம். அது தினமும் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கும். முடியுமா? நடக்குமா? நீ யார்? அந்த குரலுக்கு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லும் நேரம் இது. என்னால் முடியும். அது வார்த்தை அல்ல, அது ஒரு சொல்லும் அல்ல, அதுதான் ஒரு துவக்கம். வாழ்க்கை உங்களை அடைத்து வச்சிருக்கலாம், உங்களை பயமுறுத்தி இருக்கலாம், ஆனால் அது உண்மை இல்லை. ஒரு கல் பல அடிகளை தாங்கினால்தான் சிற்பமாக மாறுகிறது. ஒரு இரும்பு நெருப்பில் போட்டால்தான் ஆயுதமாக மாறுகிறது. மரம் புயல்களை தாங்கினால்தான் வலிமை பெறுகிறது. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உங்களை அடைத்து வைப்பதற்கானது அல்ல, உங்களின் படிக்கட்டுக்கள். இது உங்களை உடைக்க வந்ததல்ல, உங்களை உருவாக்க வந்தது. உங்களிடம் ஒரு கனவு இருக்கும். அது பெரியதோ சிறியதோ என்பதெல்லாம் முக்கியமல்ல. அது உங்களிடம் மட்டுமே வருகிறது, உங்களுடைய இதயத்தில் இருந்து வருகிறது. உலகமே உங்களை நம்பவில்லைனாலும் பரவாயில்லை, உன் குடும்பம் உங்களை குழப்பினாலும் பரவாயில்லை, நண்பர்கள் கைவிட்டாலும் பரவாயில்லை. இதை கேளுங்கள், உங்கள் கனவு உங்களை ஒருபோதும் கைவிடாது. அதை கைவிடக் கூடாத ஒரே மனிதரும் நீங்கள்தான். நாளை ஆரம்பிச்சுக்கலாம், ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறுவேன். இவையெல்லாம் பயம் சொல்லும் பொய்கள். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இப்போதே, இந்த நிமிடமே. சின்ன ஒரு முடிவெடு, சின்ன முயற்சி தான் பெரிய கனவிற்கான முதல் படி. உன்னுள் ஒரு போராளி இருக்கிறான், இப்போதே அவனை எழுப்பும் நேரம் இது. யார் உன்னை நிறுத்த முடியும்? நீயே உன்னை நிறுத்தாத வரை. உலகமே உன்னை தள்ளினாலும் நீ முன்னாடி பாயிற வேகம்தான் அதிகமாகும். கஷ்டம் பரவாயில்லை, வலி பரவாயில்லை, தோல்வி அது ஒரு பாடம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்திற்கு இங்கு அனுமதி இல்லை, முயற்சிகளை கைவிடாதே. இப்போதே, இந்த நிமிடமே நீயே உன் வாழ்வின் ஹீரோ. எழு, நில், செல். உன் நேரம் வந்துவிட்டது. உன்னால் முடியும். உன் எல்லைகளை உடைத்து முன்னேறு. உன்னை நீயே தாண்டி எழு. உனக்குள் வைத்திருக்கும் பயம், சந்தேகம், குறை, சோம்பல் எல்லாம் உடைத்து முன்னேறு. நீ நினைத்த அளவை விட மேலேழு. உன் வாழ்க்கை நீயே கட்டுப்படுத்து. உன் வாழ்க்கையின் உரிமையாளர் நீதான். Own your life. உன் வாழ்க்கையை வேற யாரையும் ஓட்ட விடாதே. முடிவுகள், செயல்கள், வளர்ச்சிகள் இவை அனைத்திற்கும் நீயே பாஸ். உன் வாழ்க்கையை கண்ட்ரோல் உன்னிடமே இருக்க வேண்டும். பிறர் பேசும் வார்த்தைகள் அல்ல உன் வாழ்க்கை. நீ தீர்மானிப்பதும். உன் மனதை நீயே ஆளு. உன் மனதிற்கு பாஸ் நீதான். உன்னை நீயே வெல்லு. உணர்ச்சி, பழக்கம், முடிவுகள் நீயே எடு. உன் விதியை நீயே கட்டுப்படுத்து. வாழ்க்கை திரும்பும் திசையெல்லாம் உன் முடிவுகள். உன் வாழ்க்கையை நீயே வழிநடத்து. பிறரோட வார்த்தைகள் அல்ல உன் வாழ்க்கை. உன் பயத்தை உடைத்து முன்னேறு. பயம் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது. உன்னை யாராலும் நிறுத்த முடியாது. வலியை தாண்டி எழு. பிரச்சனையை உள்ள யுத்தத்தை நீயே வெல்லு. போராடு, எதிரிகளுடன் அல்ல, உன்னுடன். உன்னுள் இருக்கும் சக்தியை கைப்பற்று. உன்னுள் இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை கைப்பற்று. உன் வலிமையை நீயே உருவாக்கு. மன வலிமை வாழ்வில் முக்கியம். முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை நீ மாற்று. உன் பாதை, உன் போராட்டம், உன் வெற்றி. உங்கள் வாழ்க்கையை நீங்களே கட்டுப்படுத்தி வாழுங்கள். அதுதான் உண்மையான சுதந்திரம்.